Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ஓராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தி விரதமானது ஸ்டார்ட் ஆகுது மாலையில் மூணு முப்பத்தி மூணு மணிக்கு மேலே. ஸோ சதுர்த்தி விரதம் ஆவணியில் வரும்போது அது ஒரு பயங்கரமான சதுர்த்தியாக சொல்லப்படும். விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு மறுநாள் சனிக்கிழமை வந்து சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் சதுர்த்தி ஸ்டார்ட் ஆகிறது ரொம்ப விசேஷம்தான். நாளைய இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா நோன்பு. வரலட்சுமி நோன்புங்கிறது ஆவணி மாதத்தில் எடுக்கக்கூடிய ஒரு நோன்பு. ஆவணி மாதத்தில் இந்த டைம் வரலட்சுமி நோன்பு வராமல் ஆடியுடைய கடைசி வெள்ளி வந்தது. ஆடியுடைய கடைசி வெள்ளிங்கிறதுனால நிறைய பேர் வரலட்சுமி நோன்பு செய்யாமல் இருப்பீங்க. அப்படி செய்யாமல் இருக்கிறவங்க ஆவணியில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வள்ளியில் வரலட்சுமி நோன்பு செய்யலாம். அதுக்கு நாளை நாள் வரலட்சுமி நோன்பு செய்யறதுக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப மங்களகரமாக வந்திருக்கு. ஸோ நாளை நாள் வரலட்சுமி நோன்பு இல்லாமல் இருந்தவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாளை நாள் வரலட்சுமி நோன்பு பண்ணுங்க. நாளை நாள் நோன்பு இருக்கிறதுக்கு உகந்த நாள். மற்றபடி வேற எதுவும் நாளை நாள் சிறப்பு பெருசாக வந்து கிடையாது. நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு அதிசயமான வெள்ளிக்கிழமை தான். நாளைய இந்த வெள்ளிக்கிழமையில நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க ஆஸ் யூஷுவல் எப்பயும் சொல்கிறது போல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு உங்களுக்கு பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் கிரகங்கள் ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பல நாள் கழித்து உங்களுக்கு உயர்வாக இருக்கக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் எப்படி உயர்வான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்குங்க. இப்போ ஒரு பத்து ரூபா முதலீடு பண்ணிங்கன்னா அதில் ஒரு நாற்பது ரூபா லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி நாளை நாள் லாபம் நிறைந்த நாளுங்க. இது வெறும் பண லாபம் மட்டும் கிடையாது, பொருள் லாபம், மன லாபம், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நாளை நாள் உங்களுடைய ராசிக்கு வந்து கிரகங்கள் முழுசாக வந்து ரொம்ப ஆசீர்வாதத்தை கொடுக்க போகுது. நாளை நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லலாம். இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் நாளை நாளை கரெக்டாக உங்களுக்கு தகுந்தாற் போல் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வகையிலையுமே லாபங்களை பெற்று பெரு வாழ்வு வந்து வாழ்வதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறம் நாளை நாள் ஏதாவது உங்ககிட்ட கோவப்படுற மாதிரி மற்றவங்க நடந்துக்கிட்டாலும் கோவப்படாதீங்க, அமைதியாக இருக்க பாருங்க.
அமைதியோடு இருந்தீங்கன்னா நாளை நாள் உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகும். அதனால் அமைதியாக இருக்க பாருங்கள். அப்புறம் நாளை நாள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எதுலேயுமே நாளை நாள் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சப்போர்ட் கிடைக்கும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சப்போர்ட்டான ஒரு நாள் என்று தான் சொல்லலாம். அப்புறம் உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாபார ரீதியாக பார்க்கும்போது புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நல்லதா, அதை அக்செப்ட் பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதன் மூலம் லாபம்தான் உண்டாகும். அதனால் அதை அக்செப்ட் பண்ணிக்க பாருங்கள். அப்புறம் மருத்துவத்துறைகளில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு நாளை நாள் லாபங்கள் பெருகும். நாளை நாள் லாபங்கள் பெருகிற மாதிரி தான் மருத்துவத்துறைகளில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அப்புறம் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி அமைதியானது உண்டாகும். அப்புறம் எதிர்பார்த்த சில உதவிகள் வந்து சாதகமாக நாளை நாள் கிடைக்கும். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அப்புறம் அந்நிய வர்த்தகங்கள் நாளை நாள் ஈடுபடலாம். அதில் லாபம் உங்களுக்கு மேம்படும். அப்புறம் உயர் அதிகாரிகள் மூலம் ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். உயர் அதிகாரிகள் கிட்ட நாளை நாள் சூழ்நிலை ஆதரவாக இருக்கும்போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கடந்த கால நினைவுகள் தோன்றி மறையும். அதை மட்டும் ஞாபகமாக நாளை நாள் மாற்றிக்க பாருங்க. அப்புறம் நாளை நாள் யார்கிட்ட பழகினாலும் நட்போடு இருங்க. மொத்தத்தில் நாளை நாள் ஒரு நட்பு நிறைந்த அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாம். நாளை இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா செந்நிறம், அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா லாபங்கள் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அமைதிகள் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆதரவு கிடைக்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் ஆஸ் யூஷுவல் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்டதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன்கிறத தெளிவாக நோட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகள் ஈடேறும். தடைப்பட்ட சில வரவு கிடைக்கும். விளையாட்டு சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் ஏற்படும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. மறைமுகமாக இருந்து வந்த போட்டி பராம குறையும். மொத்தத்தில் முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. நெருக்கமானவர்களுடைய இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். வணிக சார்ந்த சிந்தனை வந்து நாளை நாள் மேம்படும். பணி நிமித்தமான பயணம் ஏற்படும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். கலை சார்ந்த பொருட்களை வாங்கி மகிழும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. விவசாயம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். உறவினர்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணம் கைகூடும். கலைப்பணிகளில் சிந்தித்து செயல்படணும். எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்ளணும். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். வங்கி சார்ந்த துறைகளில் பொறுப்புகள் மேம்படும். நாளை ஒரு நாள் பக்தி நிறைந்த நாளுங்க உங்களுக்கு. அடுத்ததாக கடகராசி. பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். அலைபேசி வாயிலாக மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு மேம்படும். சிறுதூர பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். மனதில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கும். மாணவர்களுக்கு சாதகமான வாய்ப்பு அமையும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. பொருளாதார நெருக்கடி குறையும். குடும்ப உறுப்பினர்களால் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய சந்திப்பு மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய பொருள் சேர்க்கை ஏற்படும். எதிர்கால தொடர்பான முதலீடுகளை சிந்தித்து செயல்படணும். கூட்டு வியாபாரத்தில் அனுசரித்து செல்லணும். நிதான வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். வீட்டுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். செயல்களில் ஆர்வமின்மை ஏற்படும். உங்கள் மீதான சில விமர்சனங்கள் மறையும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளணும். உடல் தோற்றப்பொழிவில் மாற்றம் உண்டாகும். நாளை நாள் சிக்கல்கள் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் மூலம் மாற்றம் பிறக்கும். உபரி வருமானம் குறித்த சாதகமான சூழல் உண்டாகும். இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். மாமனார் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். பணிவு வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. தவறிப்போன சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். பணிகளில் மேன்மை ஏற்படும். வியாபார முயற்சிகளை சிறு சிறு மாற்றம் உண்டாகும். சமூக பணிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். எதிர்கால சார்ந்த புதிய இலக்கு பிறக்கும். காப்பீடு பணிகளில் லாபகரமான வாய்ப்பு அமையும். தந்தை வழி தொழில் மூலம் அனுகூலமான வாய்ப்பு உண்டாகும். நலன் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. பொருளாதார தொடர்பான நெருக்கடி குறையும். கால்நடை துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகள் சாதகமாக செயல்படுவாங்க. இணை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். பாதியில் நின்ற வேலைகளை செய்து முடிப்பீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. பழக்க வழக்கங்களில் சிறு மாற்றம் ஏற்படும். கவலை அகலக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். செயல்பாடுகளை அனுபவ அறிவு வெளிப்படும். வித்தியாசமான கற்பனைகளால் குழப்பமான சூழல் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் வெளியில் அனுசரித்து செயல்படணும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். சமூக பணிகளில் மாற்றமான சூழல் அமையும். குழப்பம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி. சுபகாரியம் என்ன சாதகமாக நிறைவேறும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். மனை விற்பனையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு அறிமுகம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உற்சாகம் நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிகளுக்கு என்னென்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைட்டோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை வெள்ளிக்கிழமை ராசி பலனை வீடியோவில் பார்த்து பயனடைட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.